அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை அகிலாவை பிடிக்குமா, இல்லை காவேரியை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கல்யாணியோட ஆத்மாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கல்யாணி ஆத்மா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குது கௌரி சீரியல்லன்னு கேட்குறீங்களா? கௌரி சீரியலில் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கிற விஷயமே என்னென்னா, நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு கல்யாணியோட ஆத்மா வந்து வீடியோ கால் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஆவுடை அப்படின்னு சொல்லிட்டு வீரவசனம்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோன்லேருந்து ஒரு பேயோட கை வந்து நம்மளோட ஆவுடையப்பனோட கழுத்தை நெரிச்சிருச்சு. அந்த நேரம் பார்த்து மொத்த குடும்பமும் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து விட்டுட்டும் போயிடுச்சு. கடைசியில் வந்து பேய்கிட்டலாம் நான் வந்து கெஞ்சணும்னு அவசியம் கிடையாது, இவங்களை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஆவுடையப்பன் இதை சுடுகாட்டு மந்திரவாதின்னு சொல்லிட்டு சூனியக்காரன் சொல்லிட்டு ஒருத்தனை வந்து காலன் மந்திரவாதி கூட சேர்ந்து இவனும் கற்றுக்கிட்டான் மந்திரம் மத்தமெல்லாம், அவனை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் நீலாம்பரின்னு ஒரு கேரக்டரை கொண்டு வந்திருக்கிறாங்க. யாருன்னா நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலாவோட பொண்ணு தாங்க. அசோக்கு கட்டி வைக்கிறதா நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலா எதிர்பார்த்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி தான் நம்மளோட துர்காவை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ துர்காவை கொல்றதுக்காக நீலாம்பரியோட, அதாவது கோகிலாவோட பொண்ணான நீலாம்பரியை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த நீலாம்பரிக்கு எல்லா விஷயமும் தெரியும். நம்மளோட கல்யாணியோட ஆத்மா வந்து ஜமீன் ஆவுடையப்பனோட தம்பி ஜனாவை கொல்ல வரும்போது ஆத்மா தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட நீலாம்பரி கண்டுக்கினாங்க. அது தெரியாமல் நம்மளோட ஆத்மாவும், அதாவது கௌரியோட அம்மாவும் ரொம்ப நேரம் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆத்மாவாக இருந்தாலையும் ஓகே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்து எப்படி ஜனாவை கொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதனால் தொடரணும்னு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடில் தான் தெரியும் ஜனாவை உயிரோட விடுறாங்களா இல்லை கொல்றாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.